I will call you tomorrow. They will go to the park this evening. இந்த ஈவினிங் அவங்க பார்க்குக்கு போகிறாங்க. இந்த மாதிரி ஃப்யூச்சரில் நடக்கக்கூடிய ஆக்ஷன்ஸ் அண்ட் ஃப்யூச்சரில் நம்மளுடைய ஸ்டேட், இதை பற்றி பேசுகிறதுக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரு டென்ஸ் தான் simple future tense. So இந்த டென்ஸை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். Welcome all of you. This is 21 days fast track spoken English course and this is the day 7 video. Previous videos நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா உங்களுக்காக பிளேலிஸ்ட் லிங்கை கார்ட்லையும் டிஸ்கிரிப்ஷன் பின்டு கமெண்ட்லையும் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். Simple future tense, simple பாஸ்ட்லையும் சிம்பிள் ப்ரெசென்ட்லையும் நம்ம என்னென்ன கேட்டகரிஸ் பார்த்தோமோ அதையே தான் இங்கேயும் டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது be verbs as main verbs. ஒரு ஸ்டேட் ஃப்யூச்சரில் நம்ம எப்படி சொல்கிறது, அண்ட் ஆக்ஷன் வேர்ப்ஸ், ஒரு ஆக்ஷனை ஃப்யூச்சரில் நம்ம எப்படி சொல்கிறது, Positive sentences and negative sentences, yes or no questions, ஃபைனலாக WH questions. So இது எல்லாமே டீட்டெயிலாக இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். Let's see when to use simple future tense. Simple future டென்ஸை நம்ம எப்போ பயன்படுத்தணும், ஃபஸ்ட்டு அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். To talk about future plans or intentions, இது ஒரு ஸ்பெஷல் கேட்டகரி. நம்ம ஃபியூச்சர் பிளானை பற்றி சொல்கிறதுக்கு going to அப்படிங்கிற ஒரு ஃப்ரேஸை பயன்படுத்தணும். பி ப்ளஸ் going to அப்படிங்கிற ஸ்ட்ரக்சரை பயன்படுத்தணும். For example, I'm going to teach you some more important points. இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக உங்களுக்காக சில முக்கியமான பாயிண்ட்ஸை நான் உங்களுக்கு டீச் பண்ண போகிறேன். ஸோ இது என்னுடைய பிளான், ஃப்யூச்சரை பற்றின பிளான். இந்த மாதிரி பிளான்ஸை சொல்கிறதுக்கு மட்டும் இந்த ஸ்ட்ரக்சரை பயன்படுத்தணும். மற்றபடி எல்லாத்துக்குமே will அப்படிங்கிற ஒரு வேர்பை தான் பயன்படுத்தணும். To make predictions about the future, ஃப்யூச்சரை பற்றி ப்ரெடிக்ட் பண்ணுறதுக்கு. To make promises, offers or decisions, நம்ம ஒரு முடிவு எடுத்துட்டோம் அப்படின்னா அதை பற்றி சொல்கிறதுக்கு, அப்புறம் ஒரு ப்ராமிஸ் பண்ணுறதுக்கு, அண்ட் ஆல்சோ நம்ம ஒரு ஆஃபர்ஸ் கொடுக்குறோம் அப்படின்னா, இப்போ கம்பெனிஸ் ஆஃபர்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்க future tense தான் பயன்படுத்துவாங்க. Because நாங்கள் 20% டிஸ்கவுண்ட் கொடுப்போம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ ஃப்யூச்சரில் சொல்லணும், right? To make spontaneous decisions, பேசிக்கிட்டு இருக்கும்போது உடனடியாக எடுக்கக்கூடிய டெசிஷன்ஸை நம்ம future tense பயன்படுத்தி சொல்லலாம். Okay, we can use both going to and will. இந்த ஒரு கேட்டகரியில் மட்டும் நம்மளால் ரெண்டு விதமாக பயன்படுத்த முடியும். Will பயன்படுத்தலாம் அண்ட் ஆல்சோ going to அப்படிங்கிற ஃப்ரேஸும் பயன்படுத்தலாம். ஓகே, இது எல்லாமே நம்ம எக்ஸாம்பிள் சென்டென்ஸில் டீட்டெயிலாக பார்க்கலாம். What's wrong here? I going to call you later. First நம்ம செக் பண்ண வேண்டியது ரெண்டு விஷயங்கள். இப்போ தான் பார்த்தோம், ஃப்யூச்சர் பிளான், நம்மளுடைய future plan and also spontaneous decision, பேசும்போது நம்ம எடுக்கக்கூடிய உடனடியான முடிவுகள். இது ரெண்டையும் பேசுகிறதுக்கு நம்ம பயன்படுத்த வேண்டியது going to அப்படிங்கிற ஒரு ஃப்ரேஸ். இதோட கம்ப்ளீட்டான ஸ்ட்ரக்சர் என்ன? Be plus going to. எப்போவுமே நம்ம பி ப்ளஸ் going to தான் பயன்படுத்தணும். ஸோ இங்கே என்ன மிஸ்டேக்?
I subject இருக்குது அண்ட் going to டைரெக்டாக going to வந்துருச்சு. பி வேர்ப் இல்லை, இங்கே பி வேர்ப் கண்டிப்பாக வரணும். ஸோ கரெக்டான answer I am going to call you, நான் உனக்கு கால் பண்ணுறேன். Okay, be plus going to, always use the complete structure be plus going to. Will எங்கெல்லாம் பயன்படுத்தலாம்? இன்ஸ்டன்ட் டெசிஷன், ப்ராமிஸ், ப்ரெடிக்ஷன், இந்த மாதிரி விஷயங்களை நம்ம வில் பயன்படுத்தணும். நம்ம உடனே உடனே எடுக்கக்கூடிய முடிவுகள், அப்புறம் நம்ம பண்ணக்கூடிய ப்ராமிஸ், நான் கண்டிப்பாக நாளைக்கு ப்ராஜெக்டை முடிச்சிருவேன் அப்படின்ற மாதிரி ப்ராமிஸ் பண்ணுறது. And prediction, she will buy a car, அவள் கண்டிப்பாக கார் வாங்கிடுவா, அந்த மாதிரி நம்ம ப்ரெடிக்ட் பண்ணுறதுக்கு வில் பயன்படுத்தலாம். going to அப்படிங்கிறத பிளான் பண்ணுறதுக்கு பயன்படுத்தலாம். ஆல்ரெடி பிளான் பண்ணிவிட்டு அதை தான் செய்ய போகிறோம் அப்படின்னா going to பயன்படுத்தலாம். I'm going to teach you some more important things, like that. I'm going to buy some groceries, like that. Positive sentences பார்க்கலாம். Will be அப்படிங்கிற வேர்பை பயன்படுத்தி எப்படி Positive sentences make பண்ணுறது? ஃப்யூச்சரில் I will be at home tomorrow, நாளைக்கு நான் வீட்டில் இருப்பேன். They will be ready soon, அவங்க சீக்கிரமாக ரெடி ஆயிடுவாங்க. டெஸ்ட் your understanding, எந்த அளவுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். They blank happy when they see the surprise. சர்ப்ரைஸை அவங்க பார்க்கும்போது ஹாப்பியாக இருப்பாங்க. இது வழக்கமாக நடக்கக்கூடிய விஷயம் இல்லை. எப்போ அவங்க பார்க்குறாங்களோ, எப்போ அந்த சர்ப்ரைஸ் அவங்க பார்க்குறாங்களோ அப்போ தான் ஹாப்பியாக இருப்பாங்க. ஸோ இது ஃப்யூச்சரில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேட், அவங்க ஹாப்பியாக இருப்பாங்க, ஸ்டேட், ஆக்ஷன் இல்லை. ஸோ இங்கே நம்ம என்ன பயன்படுத்தணும்? Will be வருமா, இஸ் வருமா? கண்டிப்பாக will be தான் வரும். இஸ் பயன்படுத்தணும் அப்படின்னா அது சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ், வழக்கமாக நம்ம லைஃப்பில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேட்டை பற்றி சொல்கிறது தான் is. So அதை பயன்படுத்தக்கூடாது. இங்கே நம்ம ஃப்யூச்சர் பார்த்துக்கிட்டு இருக்கோம். They will be happy when they see the surprise. Surprise பார்க்கும்போது அவங்க ஹாப்பியாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவோம். Which of the following is wrong? She will be happy after the result. அவள் ரிசல்ட்டுக்கு அப்புறம் ஹாப்பியாக இருப்பாள். They will be at office tomorrow. நாளைக்கு அவங்க ஆஃபீஸில் இருப்பாங்க. He will is busy later. He will is busy later. இங்கே தான் மிஸ்டேக் இருக்குது அப்படின்றது கிளியராக தெரியுது. Because will அப்படிங்கிறது பி வேர்ப் கிடையாது, will be அப்படிங்கிறது தான் be verb. Is, was, are, were, will be. Will be அப்படிங்கிறது தான் பி ஃபார்மோட ஃபியூச்சர் ஃபார்ம். ஸோ இங்கே நம்ம என்ன பயன்படுத்தணும்? He will be, is வரக்கூடாது. He will be busy later. So answer என்ன? He will be busy later. That's it. Negative sentences.
I will not be late. எப்படி நம்ம சிம்பிள் பாஸ்ட்லையும் சிம்பிள் ஃபியூச்சர்லையும் did, two பயன்படுத்தணுமோ, இங்கே நம்ம பயன்படுத்த போகிறது வில் அப்படிங்கிற ஒரு வேர்ப். வில்க்கு அப்புறமா நாட் வரணும், right? I will not be late, நான் லேட்டாக இருக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறது. ஷார்ட் ஃபார்மில் won't பயன்படுத்தலாம். I won't be late. He will not be free tomorrow. நாளைக்கு அவன் ஃப்ரீயாக இருக்க மாட்டான். ஸோ ஷார்ட் ஃபார்மில் won't பயன்படுத்தலாம். He won't be free tomorrow. He won't be free tomorrow. நாளைக்கு அவன் ஃப்ரீயாக இருக்க மாட்டான். Which of the following is wrong? I will not be late tomorrow. நாளைக்கு நான் லேட்டாக இருக்க மாட்டேன். They won't be at home tonight. அவங்க நைட்டு வீட்டில் இருக்க மாட்டாங்க. She will not is ready by 5 PM. Will not be அப்படிங்கிறது தான் கரெக்டான ஸ்ட்ரக்சர். இங்கே வில் நாட்டுக்கு அப்புறம் இஸ் வந்திருக்கு. ஸோ இங்கே தான் மிஸ்டேக் இருக்குது. She will not be ready by 5 PM. 5 மணிக்குள்ளே அவள் ரெடியாக இருக்க மாட்டா அப்படின்றத சொல்கிறதுக்கு நம்ம பயன்படுத்துறது. ஸோ இங்கே இஸ் வராது, பி வரணும். She will not be ready by 5 PM. Short ஃபார்மில் சொல்கிறதா இருந்தால் she won't be ready, she won't be ready by 5 PM. Yes or no questions. Will they be free in the evening? Evening அவங்க ஃப்ரீயாக இருப்பாங்களா? இங்கே நம்ம என்ன ஸ்ட்ரக்சர் பயன்படுத்தியிருக்கோம்? Will plus subject plus be அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ரக்சர் பயன்படுத்தியிருக்கோம். இதுக்கான ஆன்சர் எப்படி சொல்லலாம்? Yes they will be or no they won't be. So இந்த மாதிரி நம்ம ஆன்சர் பண்ணணும். Which of the following is wrong? Will she is busy later? Will they be free in the evening? Will he be at the meeting tomorrow? So இங்கே நம்ம பார்க்க வேண்டியது ஸ்ட்ரக்சர் தான். கொஸ்டினாக இருந்தால் என்ன ஆரம்பிக்கணும்? கொஸ்டினாக இருந்தது அப்படின்னா will start பண்ணணும். Will plus subject, என்ன சப்ஜெக்டோ அந்த சப்ஜெக்ட் ப்ளஸ் பி வரணும். பி வந்ததுனா தான் அது பி ஃபார்ம் ஆஃப் வேர்பில் வரும். மற்றவங்களுடைய ஸ்டேட்டை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம கொஸ்டினாக கேட்குறோம் அப்படின்னா அந்த இடத்துல நம்ம will be பயன்படுத்தியிருக்கணும். அந்த வில் பியை நம்ம ரெண்டாக பிரிச்சிருப்போம். Will first place பண்ணியிருப்போம், அதுக்கப்புறமா சப்ஜெக்ட் வரும், அதுக்கப்புறமா பி வரும். ஸோ இந்த ஸ்ட்ரக்சர் இருக்கான்றதை நம்ம பார்க்கணும். ஃபஸ்ட்டு ஒன்ல will she is, அதுதான் wrong. Because will she be அப்படின்னு தான் வரணும். Will plus subject plus பின்னு தான் வரணும். Okay, so the answer is will she be busy later. So இப்படி கேட்டால் தான் ஆன்சர் சொல்லும்போது she will be busy later அப்படின்ற மாதிரி சொல்லணும். Yes she will be busy later. அப்படி இல்லைன்னா no she won't be busy later. So பிங்கிறது கண்டிப்பாக இங்கே சேரணும். ஏன்னா will be ரெண்டும் சேர்ந்தது தான் future form of be verb. Okay, WH questions simple. Yes or no கொஷின்ஸ்க்கு முன்னாடி ஒரு WH word add பண்ணணும். நமக்கு எஸ் ஆர் நோ கொஷினோட ஸ்ட்ரக்சர் நல்லாவே தெரியும்.
Where will you be tomorrow? So ஸ்டேட்டாக இருந்ததுன்னா நீங்கள் செக் பண்ண வேண்டியது will be அப்படிங்கிறது இருக்கா அப்படின்றது தான். Where will be tomorrow? நாளைக்கு நீங்கள் எங்கே இருப்பீங்க? Who will be in charge? யார் இன்சார்ஜாக இருப்பாங்க ஃப்யூச்சரில்? இப்போ நடக்கிறத பற்றி பேசலை. Who will be in charge? யார் இன்சார்ஜ் இருப்பாங்க? Which of the following is wrong? Where will you be tomorrow? What will he is doing tomorrow? When will she be ready? So இங்கே நம்ம பார்த்தோம்னா கிளியராக தெரியும், ஆப்ஷன் பி தான் ராங். Because அங்கே will be வராமல் வில் இஸ்ன்னு வந்திருக்கு. ஸோ is இங்கே பயன்படுத்தக்கூடாது. What will he be doing tomorrow? இதுதான் கரெக்டான ஆன்சர். இது வரைக்கும் நம்ம பி வேர்பை மெயின் வேர்பாக வச்சு சென்டென்சஸ் மேக் பண்ணோம். இனிமேல் நம்ம பார்க்க போகிறது ஆக்ஷன் வேர்பை மெயின் வேர்பாக வச்சு எப்படி சென்டென்ஸ் மேக் பண்ணுறது அப்படின்னு. எந்த ஒரு வேர்பாக இருந்தாலும் ஜஸ்ட் அதுக்கு முன்னாடி ஒரு will add பண்ணோம் அப்படின்னா அந்த வேர்ப் ஃபியூச்சர் ஃபார்முக்கு மாறிடும். ஸோ ஒரு ஆக்ஷன் வேர்ப் எடுத்துக்கலாம், கோ. அதோட பாஸ்ட் ஃபார்ம் வெண்ட், அதோட future form will go. So இதே மாதிரி நீங்கள் எந்த ஒரு வேர்ப் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலும் அந்த வேர்புக்கு முன்னாடி ஒரு will add பண்ணணும். That's it. அது ஃபியூச்சர் ஃபார்முக்கு மாறிடும். அதை நம்ம சென்டென்ஸில் பிளேஸ் பண்ணோம் அப்படின்னா அது simple future tense சென்டென்ஸாக மாறிடும். Positive sentences. I will call you tomorrow. நாளைக்கு நான் உனக்கு கால் பண்ணுறேன். She will visit her grandmother. உங்கள் பாட்டியை அவள் பார்க்க போகிறா. What's wrong here? He will goes to school tomorrow. எப்போவுமே வில் வந்தது அப்படின்னா வேர்போட எஸ் சேர்க்கக்கூடாது. That's the only thing we need to keep in mind. So இங்கே கோஸ் வராது, கோ வரணும். He will go to the school tomorrow. He will go to school tomorrow. Negative sentences. I will not call you tomorrow. நான் நாளைக்கு உனக்கு கால் பண்ண மாட்டேன். ஷார்ட் ஃபார்மில் பயன்படுத்துகிறதா இருந்தால் I won't call you tomorrow அப்படின்னு யூஸ் பண்ணலாம். They won't play cricket today. இன்றைக்கி அவங்க கிரிக்கெட் விளையாட மாட்டாங்க. What's wrong here? She won't be goes there. இங்கே அதே தான், won't be, will பயன்படுத்தியிருக்கோம், will not be அப்படின்னு வந்திருக்கு. ஸோ இங்கே வேர்போட எஸ் நம்ம சேர்க்கக்கூடாது. ஃபியூச்சர் டென்ஸை பொறுத்த வரைக்கும் தேர்ட் பர்சன் சிங்குலர் சப்ஜெக்டாக வந்தாலுமே நம்ம வேர்போட எஸ் சேர்க்கக்கூடாது. Because இங்கே நம்ம வில் பயன்படுத்துகிறோம். வில் பயன்படுத்தும் போது வேர்போட எஸ் சேர்க்கக்கூடாது. ஸோ ஆன்சர் என்ன? She won't go there. So இங்கே கோஸ் அதுக்கு பதிலாக கோ அப்படிங்கிற வேர்ப் தான் பயன்படுத்தணும். Yes or no questions. Will you call me? நீ எனக்கு கால் பண்ணுறியா? Yes I will. அப்படி இல்லைன்னா no I won't. Simple. So இங்கே பி வரக்கூடாது. Will be அப்படிங்கிறது ஸ்டேட்டை குறிக்கக்கூடிய ஃபியூச்சர் ஃபார்ம். இங்கே என்ன வேர்ப் இருக்கோ, கால் அப்படிங்கிறது மெயின் வேர்பாக இருக்குது. அந்த வேர்போட ஃபியூச்சர் ஃபார்ம் தான் will. Will call, I will call, you will call. So அதை தான் நம்ம ரிவர்ஸாக கொஷின் கேட்குறோம். Will you call?
ஸோ ஆன்சராக நம்ம என்ன சொல்லுவோம்? I will call you. அதே கொஸ்டினாக கேட்கணும்னா நம்ம ரிவர்ஸ் பண்ணணும். கொஸ்டினுக்கான ஸ்ட்ரக்சர் என்ன? Will plus subject plus main verb. Main வேர்பாக இங்கே வந்திருக்கிறது call. So will you call me? Will they play cricket? Yes, they will. அவங்க விளையாடுவாங்க அப்படின்னா yes they will. They will play cricket. No, they won't. They won't play cricket. Note that point. Be இங்கே வரக்கூடாது. பி வந்தது அப்படின்னா அது ஸ்டேட்டை குறிக்கக்கூடியது. WH questions. What will you do tomorrow? நாளைக்கு நீ என்ன பண்ண போற? Where will they go this weekend? Where will they go this weekend? இந்த வீக்கெண்ட் அவங்க எங்கே போகிறாங்க?